வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு புதிய வருடம் பிறக்கின்ற போது நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக மலர்கிறது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு படிக்கின்ற மாணவன் போன வருஷம் சரியாக படிக்கலை, நன்றாக மதிப்பெண்கள் எடுக்கலை. என்ன சொல்கிறான்னா, அடுத்த வருஷம் நான் ரொம்ப கவனத்தோடு படித்து நிறைய மதிப்பெண்கள் வாங்கி நன்றாக தேர்ச்சி பெறுவேன் அப்படின்னு நம்பிக்கையான வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறான். ஒரு விளையாட்டு வீரன் தோல்வி அடைந்தார்னா, அடுத்த வருஷம் விடாமுயற்சியோடு கடினமாக முயற்சி செய்து கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஒரு தொழிலில் நஷ்டமடைந்த ஒரு தொழில் புரியக்கூடிய ஒருவர் அடுத்த வருஷம் லாபத்தோடு கண்டிப்பாக வெற்றி பெறுவேன், எங்கே சறுக்கி இருக்கிறேன் என்று கண்டறிந்து புதிய திட்டங்களோடு அடுத்த வருஷம் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்கிறார். ஒரு உடல் நலம் குன்றிய ஒருவர், நான் மருத்துவத்திற்காக நிறைய செலவு செய்துட்டேன், என்னுடைய உடலை நன்றாக கவனிக்கலை, அடுத்த வருஷம் நான் நல்லா உடற்பயிற்சிகள் செய்து என் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் என் சேமிப்பையும் நான் பெருக்குவேன் அப்படின்னு சொல்றார். இப்படி எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் நாம் எங்கே சறுக்கி இருக்கிறோம், எதை இழந்து விட்டோம் என்று கண்டறிந்து புதிய திட்டங்களோடும் புதிய நபர்களோடும் இணைந்து அடுத்த கட்ட நகர்விற்காக ஒவ்வொரு மனிதனும் திட்டமிடுகிறான். ஆகவே இந்த உலக மக்களுக்காக ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதிய நம்பிக்கையை, ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் ஒவ்வொரு வருடமும் பிறக்கிறது. அந்த வகையில் பார்த்தால் இந்த உலகமே அடுத்த கட்ட மாற்றத்திற்காக தயாராகிறது. அப்படி பார்க்கின்ற போது ஒவ்வொரு மனிதனும் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக தன் தகுதியையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் அடுத்த நிலைக்கு உயர முடியும். அப்ப எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி அந்த துறையில யார் வெற்றிகரமான மனிதர்களாக இருந்திருக்கிறாங்க, அவங்க எப்படி அதை முன்னெடுத்து சென்றார்கள் அப்படின்னு பார்த்து அந்த வழிகாட்டுதல்களை பெற்றால் நாமும் அந்த நிலைக்கு உயர முடியும். அதனால தான் அறிவின் செயல்பாடுகள் சிறப்பாக ஒரு மனிதனை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறது. ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது குறுகிய காலமாக இருக்கலாம், நீண்ட காலமாக இருக்கலாம். அந்த கால அளவிற்கு கடினமாக உழைக்க வேண்டும். அதற்கு உடல் வலிமையாக இருக்க வேண்டும், உடல் நன்றாக உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆகவே உடல் நலம் நன்றாக இருந்தால் அந்த மனிதன் கடினமாக உழைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும். அடுத்ததாக மனம் குழப்பமின்றி தெளிவாக இருந்தால் எந்த நிலையிலும் நன்றாக முடிவெடுக்க முடியும். சிக்கலான நேரங்களில் அமைதியாக திட்டங்களை செயல்படுத்த முடியும். அப்போ உடல் நலமும் மனவளமும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அறிவின் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. அப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தன்னை வளப்படுத்தி தன் பொருளாதாரத்தை மேம்படுத்தி தன் குடும்பத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ அதை செய்து கொடுக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது அவர், அவரது குடும்பம், அவரது சுற்றம், உறவுகள், நட்புகள் என்று அனைவருமே நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கான சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே தனி ஒரு மனிதன் தன் உடல் நலத்தை நன்றாக மேம்படுத்தி மனவளத்தை சீர்படுத்தி உறவுகள், நட்புகள் நலத்தை மேம்படுத்தினால் நிச்சயமாக முன்னேற முடியும். அதற்கு யார் முன்னோடியாக இருக்கிறார்களோ அவர்களின் வழிகாட்டுதலை பெற்று தன்னை மேம்படுத்தி கொண்டால் இந்த உலகம் உங்களை இருகரம் கொண்டு வரவேற்க தயாராக இருக்கிறது. ஆகவே அமைதியான வாழ்க்கை என்று சொன்னாலே அதற்கு உடல் நலம் வேண்டும், மனவளம் சீராக இருக்க வேண்டும், பொருளாதாரம் நிறைவாக இருக்க வேண்டும், உறவுகள், நட்புகள் என்று சமூகம் இணக்கமாக இருக்க வேண்டும். அந்த நிலைக்கு நம்மை தயார்படுத்தி கொண்டால் நாம் எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் வெற்றி பெற முடியும். ஆகவே ஒவ்வொரு புதிய ஆண்டும் ஒரு மனிதனுக்கு தேவையான உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக மலர்கிறது. அந்த அளவிலே கடந்த காலத்தில் நாம் என்ன செய்தோமோ அதை தான் நிகழ்காலத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது நாம் நல்ல செயல்களோடு நல்ல திறமைகளோடு தகுதியையும் திறமையும் வளர்த்து கொண்டால் வருங்காலம் சிறப்பாக அமையும் என்பதே நமக்கு முன்னால் வாழ்ந்த வெற்றிகரமான மனிதர்களின் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆக அந்த வகையில் இந்த புதிய ஆண்டை நாம் நம்முடைய வளங்களை மேம்படுத்தி நாம் மட்டுமல்லாமல் இந்த சமூகமும் நன்றாகவும் அமைதியாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்கு ஒரு முன்னோடியாக இருப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் எடுப்பதற்கு தயாராக இருப்போம். அந்த வகையிலே இந்த ஆண்டை வரவேற்று புதிய திட்டங்களோடும் புதிய நம்பிக்கைகளோடும் உற்சாகத்தோடும் களமிறங்குவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.